அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலா.
அழகிய லைலா பாடலுக்கு நடனம் ஆடுது இந்த குழந்தை. அதை பார்த்துட்டு கூடயே ரெண்டு பேர் ஆடுறாங்க. அதுல ஒருத்தர் அதனுடைய அக்கான்னு நினைக்கிறேன்.
சந்தன வேலா இவள் மன்மத புயலா.
இந்த வீடியோவில் அந்த குழந்தையை தவிர வேற யாரையுமே பார்க்க முடியாத அளவுக்கு கவன ஈர்ப்பை ஏற்படுத்துது. பாடலுக்கு அது போடுற ஸ்டெப்பு மூமெண்ட்டு நம்மளை வேற எங்கேயுமே பார்க்காத அளவுக்கு குழந்தைய பார்க்க வைக்குது.
அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலா.
இந்த டான்ஸ் மூமெண்ட்டு ரொம்ப புதுசாக இருக்குது. அதுவே கிரியேட் பண்ண ஸ்டெப்பு, அதான் ரொம்ப யூனிக்குவாக புதுசாக இருக்குது. குறிப்பாக ஓ ஓ என்ற வரிகள் வரும்போது நடனத்துடன் சேர்ந்து சத்தம் போட்டு பாடவும் செய்யுது.
அடடா பூவின் மாநாடா.
வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோவை பார்த்ததுனாக்கா அதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த வீடியோவில் பேம்பஸில் ஆடுற இந்த லைலாவை திரும்ப திரும்ப பார்க்குற அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. இணையத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அடடா பூவின் மாநாடா.